Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நரி மீன் எப்படி வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம். மண்டே மார்க்கெட்டில் நிறைய மீன் வந்திருந்து, அந்த சே மீனுன்னு சொல்கிற அந்த சோத்த கலரில் இருக்க மீன், நரி மீன் எல்லாமே வந்திருந்து. நரி மீன் வந்து நமக்கு வீட்டில் வெட்டுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுக்கு ஸ்கின்னும் சரி, அதுக்கு போன் எல்லாமே ரொம்ப ஹார்டாக இருக்கிறது. இது பெரிய மீன் பார்த்தீங்களா? இது வியாபாரிகளுக்காக தான் கீறி பிளந்து கொடுக்க போகிறாங்க. ஆனால் நிறைய வந்திருந்து பார்த்துருங்க, நிறைய பேர்கிட்ட இருக்கேன்னு செய்தது. இது முழுசாக கேட்டாலுமே கிலோ போட்டு தந்துடுவாங்க நமக்கு. ஆனால் இது மாதிரி துண்டு போட்டு வச்சுருக்கதையும் நம்ம தனியாக வாங்கலாம். கால் துண்டு, அரை துண்டு, முள்ளு தலை அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாட்டு நம்ம வாங்கலாம். எவ்வளோ தேவையோ அதுக்கு தக்கன வாங்கிக்கலாம். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்து பார்த்துடுங்க. இது நல்ல உருண்டை மீன் பார்த்தீங்களா, நல்ல சதம் கட்டி உள்ளதாக இருக்கா. இதுக்கு இந்த பல்லெல்லாம் கொஞ்சம் நீண்டு பெருசாக இருக்கா, நரிக்க சைஸில் இருக்கா. அதனால தான் இதுக்கு நரி மீன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. இது வந்து எப்போவுமே ஆழ்கடலில் இருக்கக்கூடியது, அதனால சூண்டை போட்டு தான் பிடிப்பாங்க. கூடுதலாக இந்த மீன் பாறைகளுக்கு இடையிலோடி தான் இருக்குமா. பாறை நிறைய இருக்க இடத்துல தான் கும்பலாக இவங்க இருப்பாங்களாம். அதனால் அங்கே போய் அவங்க தூண்டில் போட்டு பிடிச்சிட்டு வருவாங்களாம். அங்கே வலை பாறை சைடில் எல்லாம் போட முடியாது இல்லையா, அதனால் அப்படின்னு அவங்களோட இன்ஃபர்மேஷன். சரியா? ஆனால் வர்றப்ப நிறைய கொண்டு வராங்க, டப்பா டப்பாயாக கொண்டு வராங்க. கொண்டு வந்து நிறைய பேர் வச்சு விற்றுட்டு தான் இருக்காங்க. நல்ல டேஸ்டியான மீன். இதுவுமே நம்ம முள்ளுந்தலையும் வாங்கினாலுமே ஒரு நாள் மாங்காய் பச்சை மிளவெல்லாம் காரசாரமாக போட்டு வச்சோன்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மீன். நீங்களும் இங்கே இது மாதிரி வேணும் வந்தீங்கன்னா கிலோ போட்டு கூட வாங்கிக்கலாம், துண்டு கூட போட்டு அவங்க தர்றதை பார்த்து வாங்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான மீன், நல்லா இருக்கும். நமக்கும் இது மாதிரி மீனெல்லாம் வாங்கி வெட்டணுன்னா இவங்ககிட்ட கொண்டு கொடுத்தா நமக்கு ஏற்றாப்புல வெட்டி தருவாங்க. கறி வைக்க கொஞ்சம், பொரிக்க கொஞ்சம், நமக்கு பெருசு வேணுமா சின்னது வேணுமா வட்ட வட்டமாக வேணுமா அப்படின்னுலாம் வெட்டி தருவாங்க. இது கொஞ்சம் வட்ட மீன் போடுறது கஷ்டம், பெருசு பார்த்தீங்களா. மற்ற ஒரு விதம் நல்ல சைஸ் உள்ள சின்ன மீடியம் சைஸ் மீன் எல்லாமே வட்ட வட்டமாக வெட்டி தந்துடுவாங்க நமக்கு. பாருங்கள், இது மாதிரி ஈஸியாக கலத்தி தராங்க. நம்ம போய் நின்னாலுமே நம்ம வரிசையில் அப்படி முதல்ல இவங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தந்து வெட்டி தந்து விடுவாங்க வீட்டுக்காரங்க. இதெல்லாம் காலையிலே வெட்டிடுவாங்க. 9 மணிக்கு 8:30 மணிக்கெல்லாம் வந்து வெட்டி எடுத்து கொடுத்துருவாங்க. நமக்கு நம்ம 10 11 மணிக்கு போனோன்னா எல்லா ஸ்டாலும் ஓப்பன் ஆகும் பார்த்தீங்களா. ஒரு லுக் எல்லா இடமும் விட்டுட்டு நமக்கு வேண்டிய மீனை வாங்கி வெட்டணும், இல்லை தோல் உரிக்க மீன் தோல் உரிக்க கொடுக்கணும் அப்படின்னா கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா இவங்க ஈஸியாக நமக்கு செஞ்சு தந்துடுவாங்க. ஒரு சின்ன சைஸ் மீனெல்லாம் வெட்டுறதுக்கு 20 ரூபாய் தான் வாங்குறாங்க. இவங்கள்ட்ட கொண்டு கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.